உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்களும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரணாங்களே.
திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். சமயக்குரவர்கள் நால்வராவார். அவர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோர். திருஞான சம்பந்தர் சீர்காழிப்பதியில் திரு அவதாரம் செய்தார். இவர்தம் அவதார மகிமையை வையம் வாழ யாம் வாழ என்று திருத்தொண்டர் திருவந்தாதி அருளிச் செய்த நம்பியாண்டார் நம்பி சிறப்பிக்கிறார். கொன்றையான் அடியலாட்பேனாய் எம்பிரான் சம்பந்தன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்ட தொகையில் அருளுகிறார். திருஞான சம்பந்தர் திரு அவதாரம் செய்தது சீர்காழிப்பதியே ஆகும். அவர் சிவபாத இருதயர் என்பவருக்கும் அவர்தம் இல்லத்தரசியான பொற்புடைய பகவதியார் என்பவருக்கும் திருமகவாக தோன்றியவர் திருஞான சம்பந்தர். சிவபாத இருதயர் ஒரு முறை நீராடுவதற்கு செல்லும் போது சம்பந்தர் உடன் செல்ல முனைந்தார். அச்சமயம் அக்குழந்தையை கரையில் இருக்கச் செய்து நீராடத் தொடங்கினார் தந்தையார். தந்தையார் குளத்தில் மூழ்கி நீராடும் போது குழந்தை சம்பந்தர் அம்மே அப்பா என கூவி அழைத்து அழத் தொடங்கினார். தோணிபுரத் திருக்கோயில் சிகரத்தை நோக்கி அழுத அருள் குழந்தைக்கு பொற்கிண்ணத்தில் பாலடிசில் ஊட்டுக என ஈசன் உமையவளை நோக்கி மொழிய உமாதேவி பொற்கிண்ணத்தில் வழங்கிய அமுதத்தை பருகினார் ஞானசம்பந்தன். அந்நிலையில் ஞானசம்பந்தர் பெற்ற சிறப்பினை சேக்கிழார் பெருமான் சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம், பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம், உவமையிலா கலைஞானம் உணர்வரிய மெஞ்ஞானம் தவமுதல்வர் சம்பந்தர்தாம் உணர்ந்தார் அந்நிலையில் என்று அருளிச் செய்கின்றார். பின்னர் நீராடி கரையேறிய சிவபாத இருதயர் தம் குழந்தையின் கடைவாயில் பால் வழிவதைக் கண்டு உனக்கு எச்சில் பால் அளித்தவரை காட்டு என கடிந்து நோக்கினார். அப்பொழுது திருஞான சம்பந்தர் அருளிச் செய்ததே இப்பதிக இம்முதல் பாடலும் இதுதான்.
திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பில் முதல் பதிகத்தில் முதல் பாடலாக விளங்குகிறது இப்பாடல். தோடுடைய செவியன் என்று ஆரம்பிக்கும் இப்பாடல் தோடு என்னும் மணியை அணிந்துள்ள உமாதேவியை இடப்பாகமுடைய சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் ஏறி தூய வெண்மதியைச் சூடி திருவெண்ணீர் மேனியில் பொழிய என் உள்ளத்தை கவர்ந்தவன். அப்பெருமான் ஒரு காலத்தில் நான்முகனுடைய வழிபாட்டினை ஏற்று அருள் செய்தவன். அவனே எனக்கு காட்சி தந்தருளியவன். அவன் இவன் அல்லவா என்று கூறி தன்னுடைய தந்தையாரிடம் உமாதேவியுடனாக ஈசன் தமக்கு அருள் புரிந்ததை கூறுகிறார். பாடலை நாம் பார்ப்போமா? தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடிபூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் உனை நாள் பணிந்தே தருள் செய்த பீடுடைய பிரமபுரமேவிய பெம்மானிவனன்றே. ஆம், சீர்காழிப்பதியில் வீற்றிருக்கும் எம் பெருமானை நினைந்து நினைந்து அருள் புரிவோம், அருள் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.